இந்த தேர்தல் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கும் தமிழ் தேசிய பேரவைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி. நாங்கள் அதை குறிப்பிடுவதற்கான காரணம், நம்முடைய அமைப்பு 2010ஆம் ஆண்டு தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து விலகி நாங்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை ஸ்தாபித்து நாங்கள் பயணித்து வந்த ஒரு சூழலிலே கணிசமான பின்னடைவுகளை, தோல்விகளை நாங்கள் கண்டு அதை தாண்டி வந்திருக்கின்றோம். அந்த வகையிலே 2010ஆம் ஆண்டு கூட்டமைப்பிலிருந்து விலகி நாங்கள் சந்தித்த முதல் தேர்தலில் வந்து நாங்கள் மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு பின்னடைவு அடைந்தோம். நாங்கள் அந்த தேர்தலில் மிக குறைவான வாக்குகளை மக்கள் மட்டத்தில் வந்து மட்டும் பெறக்கூடியதாக இருந்தது. ஆனால் நாங்கள் அதற்காக மனம் தரலாமல் நாங்கள் தொடர்ந்தும் தேசியத்தோடு உறுதியாக பயணித்ததாலே எங்களுக்கு இயன்ற அளவுக்கு நேர்மையான ஒரு பாதையை நாம் கடைபிடித்ததாலே நாங்கள் 2015ஆம் ஆண்டு தேர்தலுக்கு முகம் கொடுத்த பொழுது அந்த 2010ஆம் ஆண்டிலே நாங்கள் சந்தித்த பின்னடைவுக்கு விட கணிசமான ஒரு முன்னேற்றத்தை நாங்கள் அடைந்தோம். அதற்கு பிற்பாடு நாங்கள் தொடர்ந்து நாங்கள் செயல்பட்டு கணிசமான அரசியல் வேலை திட்டங்களை முன்னெடுத்து தமிழ் மக்கள் பேரவைக்குள்ளே தீர்வு திட்டம் ஒன்றை தயாரித்து நாங்கள் மக்கள்கிட்ட கொண்டு போய் அந்த தீர்வு திட்டத்தை கொண்டு போய் சேர்த்ததில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கு, தீர்வு திட்டத்தை தயாரித்ததிலே மிகப்பெரிய பங்கு, பிறகு அதை கொண்டு போய் மக்கள் மட்டத்தில் கொண்டு போனது ஒரு மிகப்பெரிய பங்கு. தவறான பாதையிலே தமிழ் தேசியவாதத்தை கொண்டு செல்லுகின்ற முயற்சிகள் நடைபெற்ற பொழுது அதை அம்பலப்படுத்தி நாங்கள் அதை மக்கள் மட்டத்திலே வந்து ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்கு முன்னெடுத்த செயற்பாடுகளுக்கும் கணிசமான ஒரு வரவேற்பு இருந்ததாலே 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில், அதுவும் திரும்ப நான் சொல்லுகின்றேன், உள்ளூராட்சி தேர்தல் என்றால் ஒரு தேசிய நிலப்பாட்டை வலியுறுத்தி போட்டியிடுகின்ற பொழுது அது மிகவும் கடினமான ஒரு விடயம், அதுக்காக ஒரு ஆணை பெறுவது. ஆனால் நாங்கள் கணிசமான முன்னேற்றத்தை அடைந்தோம். முன்னேற்றத்தை அடைந்து கிட்டத்தட்ட 101, 102 உள்ளூராட்சி உறுப்பினர்களை வடகிழக்கு முழுதலையும் வந்து நாங்கள் பெற்றிருந்தோம். அந்த முயற்சியும் வந்து நாங்கள் தமிழ் தேசிய பேரவை என்ற பெயரிலே தான் நாங்கள் செயல்பட்டோம். அப்பொழுது கட்சிகள் சார்ந்த ஒரு கூட்டாக இல்லாமல் சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுடைய கூட்டாக நாங்கள் முதல் தடவையாக தமிழ் தேசிய பேரவையை வந்து நாங்கள் அறிமுகப்படுத்தியிருந்தோம்.
அந்த வகையிலே அது ஒரு எங்களுடைய அமைப்பினுடைய செயற்பாடுகளிலே ஒரு மிக முக்கியமான ஒரு இடத்தை பெற்றிருந்தது அந்த 2018ஆம் ஆண்டு உள்ளூராட்சி தேர்தல். ஆனால் அதற்கு பிற்பாடு 2020ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலையும் வந்து நாங்கள் கணிசமான ஒரு முன்னேற்றத்தை அடைந்து ரெண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் உறுதிப்படுத்தக்கூடியதாக இருந்தது. ஆனால் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தல் எங்களுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர்களை நாங்கள் மக்கள் தெரிவு செய்திருந்தாலும் கூட எங்கள் அமைப்பில் நாங்கள் கணிசமான ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்த்திருந்த ஒரு இடத்துல வந்து பொதுவாக வந்து தமிழ் தேசிய அரசியலை இயங்குறதாக சொல்லி இருந்த அந்த தரப்புகள், விசேஷமாக தமிழ் தேசிய கூட்டமைப்பும் தமிழரசு கட்சியும் தமிழ் தேசிய அரசியலை ஒரு மிக மோசமான ஒரு நிலைக்கு கொண்டு போனதால் மக்கள் மட்டத்தில் வந்து கணிசமான அதிருப்தியும் தமிழ் தேசிய அரசியல் மீது மக்கள் வைத்திருந்ததால தமிழ் தேசிய பரப்பிலே இயங்குகின்ற ஒரு அமைப்புள்ள வகையில் நாங்களும் அடிபட்டோம். அதே போன்று நாங்கள் எங்களுடைய அமைப்பாகவும் வந்து கணிசமான உள் ரீதியான ஒரு தேடல் ஒன்றை செய்து எங்களுடைய செயற்பாடுகளிலையும் வந்து கணிசமான தவறுகள் இருந்தன. நாங்கள் உண்மையிலே எங்களுடைய பலம், தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடைய பலமே நாங்கள் மக்கள் மட்டத்திலே வேலை செய்கின்ற ஒரு அமைப்பாக எங்களை வளர்த்து கொண்டது. அதுதான் தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை கொண்டு போய் சேர்ப்பதிலையும் எழுக தமிழ் போன்ற நிகழ்வுகளை வெற்றிகரமாக நடைபெறுவதில்லை நாங்கள் அதை உங்களுடைய பங்களிப்பு ஊடாக வந்து நிலைநாட்டக்கூடியதாக இருந்தது. ஆனால் உண்மையிலே 2020ஆம் ஆண்டு பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நாங்கள் அதில் கிடைச்ச வெற்றியின் பிறகு வந்து நாங்கள் இந்த மக்கள் சந்திப்புகளை வந்து அந்த மக்கள் மயப்படுத்துகின்ற வேலை திட்டத்தில் வந்து கணிசமான வீழ்ச்சி நடைபெற்றது. அது ஒரு மிகவும் கவலைக்குரிய ஒரு விடயம். அது அவங்களுடைய அமைப்பு 2024ஆம் ஆண்டு தேர்தலில் நல்ல ஒரு பாடம் கற்றுக்கொண்டது. ஆகவே அதுக்கு பிறகு நாங்கள் அதை நிவர்த்தி செய்யணும் என்ற அடிப்படையில் வந்து நாங்கள் ஒரு விரும்பி இருந்தாலும் கூட வெறுமனே ஒரு 6 மாசத்துக்குள்ளே அந்த பின்னடைவை சந்தித்து 6 மாசத்துக்குள்ளே நாங்கள் அதை சாதிக்கலாமோ என்ற ஒரு கனத்த கேள்வி இருந்த ஒரு நிலையிலே நாங்கள் அந்த 2018ஆம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலிலே கிடைத்த அதே அளவுக்கான அங்கீகாரத்தை நாங்கள் உண்மையிலே இந்த தேர்தலிலே மீண்டும் உறுதிப்படுத்தியிருக்கிறோம். அந்த வகையில எங்களுடைய பங்காளிகளாக இருக்கக்கூடிய தமிழ் தேசிய கட்சி, ஜனநாயக தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய பசுமை இயக்கம், மற்றது திரு அருந்தபாலன் அவர்கள், திரு சரவணபவன் அவர்கள், அவர்கள் அனைவருக்கும் வந்து நாங்கள் நன்றி கூற விரும்புகின்றோம். அவர்கள் உண்மையிலே நம்முடைய செயல்பாடுகளுடைய நேர்மைத்தன்மையை பார்த்து அவர்கள் அந்த கொள்கைக்கு நிபந்தனை இல்லாத ஆதரவை கொடுக்கிற ஒரு முடிவிலே நம்மோடு வந்து சேர்ந்தவர்கள் தமிழ் தேசிய கட்சியில் சேர்ந்த. அப்ப அந்த வகையில வந்து அவர்களுடைய பங்களிப்புன்றது நாங்கள் எந்த ஒரு இடத்திலையும் வந்து நாங்கள் அதை கணிசமாக வந்து வலியுறுத்த விரும்புகின்றோம். ஏனென்றால் ஒரு சவாலுக்குரிய ஒரு காலகட்டத்தில் எங்களுடைய அமைப்பு 2024ஆம் ஆண்டு தேர்தலுக்கு பிறகு ஒரு பின்னடைவு அடைஞ்சதாக வந்து கருதப்பட்ட ஒரு நிலையிலும் கூட அவர்கள் இந்த கொள்கைக்காக வந்து நம்முடன் இணைந்தது என்பது உண்மையிலே அவர்களுடைய அந்த காலங்களில் வந்து நாங்கள் சிறுவனில வந்து விமர்சனங்களை வச்சிருக்கலாம், அவர்களும் எங்களை விமர்சித்திருக்கலாம். ஆனால் அந்த நாங்கள் குறிப்பிடுகின்ற அந்த பொது புள்ளியில சந்திக்கின்ற அந்த அந்த விருப்பத்தில் ஒரு மிக பெரிய ஒரு நம்பிக்கை ஏற்படுத்துகின்ற வகையில தான் அந்த கடைசி முடிவுகள் அனைத்தும் அமைந்தது. ஆகவே அவர்களுக்கும் வந்து நாங்கள் முழுமையாக வந்து நன்றி கூற கடமைப்பட்டிருக்கின்றோம். உண்மை பொறுத்தவரையிலே இந்த உள்ளூராட்சி தேர்தலிலே நாங்கள் மீண்டும் 2018ஆம் ஆண்டு கிடைச்ச அந்த அங்கீகாரம் உண்மையில் அதுக்கும் விட கூடுதலான ஒரு அங்கீகாரமாகத்தான் நாங்கள் சொல்ல வேண்டும். என்றால் இந்த முறை பல முக்கியமான நாங்கள் பலமாக இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தை எடுத்துக்கொண்டால் வந்து அங்குதான் நாங்கள் மிகவும் பலமாக இருக்கிற ஒரு பிரதேசம். அதில் ரெண்டு மிக முக்கியமான உள்ளூராட்சி சபையில வந்து நாங்கள் பட்டியல் போட முடியவில்லை. எங்களுடைய பட்டியல் நிராகரிக்கப்பட்டது. நல்லூரும் பருத்தித்துறை பிரதேச சபையும் வந்து நாங்கள் மிகவும் பலமாக இருக்கிற ஒரு இடம். அந்த வகையில வந்து திரு ஐங்கரநேசன் அவர்களுடைய மைய பிரதேசம் வந்து நல்லூர் தான். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து நாங்கள் இன்றைக்கு 2018ல கிடைத்த வெற்றியோட நாங்கள் சரிசமமாக இருக்கிறோம் என்று சொன்னாலும் கூட உண்மையிலே இந்த தேர்தலில் வந்து நாங்கள் அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான இடங்கள்ல வந்து போட்டி போட முடியாத ஒரு நிலையிலே நாங்கள் அந்த அந்த அளவுக்கான ஒரு வெற்றியை தக்க வச்சிருக்கின்றோம். அதே போன்று வெளி மாவட்டங்களில் கூட நாங்கள் பலமாக இருக்கக்கூடிய, பலம் என்று சொன்னால் நாங்கள் கணிசமான ஒரு வாக்கை பெறக்கூடிய, கணிசமாக வேலை செய்திருந்த பட்டியல் போடக்கூடிய இடங்கள்லையும் வந்து ஒரு சில தவறுகளால் வந்து இறுதியில வந்து நாங்கள் அந்த பட்டியலை போட முடியாத ஒரு நிலைமை ஏற்பட்டது. உங்களுக்கு தெரியும், இந்த பெண்களுடைய பிரதிநிதித்துவம், இளைஞர்களுடைய பிரதிநிதித்துவம், அந்த குறைபாடுகளும், மற்றது மிகவும் முக்கியமாக வந்து இந்த மிகவும் தீவிரமாக தேர்தல் ஆணைக்குழு அந்த பட்டியலை நிரப்புற விதத்திலே இருக்கக்கூடிய குறைபாடுகளை வந்து எங்கள் மீது திணிச்சபடியால், அதாவது சின்ன விஷயங்களுக்கு வந்து இது தவறுன்னு சொன்ன இடத்துல வந்து நாங்கள் அந்த பட்டியலை நிரப்புறதிலே, அந்த சமர்ப்பிக்கிறதுல வந்து பிரயோசனம் இல்லை என்ற ஒரு நினைப்புல வந்து ஒரு சில இடங்கள்ல வந்து எங்களுடைய அமைப்பாளர்கள் பட்டியலை கொடுக்கவில்லை. ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நிலையிலேயும் கூட நாங்கள் இந்த தேர்தலில் வந்து 2018க்கு கிடைச்ச அங்கீகாரத்தோட, அதுதான் மிக உச்சமான ஒரு அங்கீகாரம். அப்படிப்பட்ட ஒரு அதோட வந்து நாங்கள் சரி சமமாக வந்தது எங்களை பொறுத்தவரையில வந்து நான் நினைக்கிறேன் எங்களுடைய அமைப்பினுடைய உறுப்பினர்கள் மிகவும் நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய ஒரு விடயமாக அவர்கள் இதை கருத வேண்டும். எங்களுடைய வேட்பாளர்கள் அனைவருக்கும் வந்து தலைமையில இருக்கக்கூடியவர்கள் என்ற வகையில வந்து நாங்கள் அவர்களுக்கு நாங்கள் தலை வணங்குகின்றோம். நான் மீண்டும் சொல்லுகின்றேன், தமிழ் தேசிய நிலைப்பாட்டை இந்த தேர்தலில் முன்னிலைப்படுத்தின தரப்புகளில் வந்து நாங்கள் தான் முன்னுரிமை. என்றால் நாங்கள் தான் இந்த தேர்தலுடைய முக்கியத்துவத்தை வந்து தத்துவார்த்த ரீதியாக வந்து எங்களோட மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியிருந்தது. மற்றவர்கள் வந்து அந்த அளவு தூரத்துக்கு அந்த கோணத்தில் வந்து செய்யவில்லை. வெறுமனே ஒரு தென்னிலங்கை கட்சியை வந்து தோற்கடிக்கணுங்கிறதுக்காக வந்து சொல்றதுக்கும் தமிழ் தேசிய நிலைப்பாட்டினுடைய முக்கியத்துவத்தையும் சிங்கள பௌத்த பேரினவாதம் தான் உண்மையான எதிரி, சிங்கள மக்களின் எதிரி சிங்கள பௌத்த பேரினவாதம் தான் எதிரி. அதனுடைய நுணுக்கங்களையும் வந்து கொண்டு சேர்த்து ஒரு கருத்துருவாக்கத்தை வந்து செய்தது வந்து தமிழ் தேசிய பேர். நாங்கள் மேடைகளில் வந்து கூட்டங்களில் அந்த கருத்தை கொண்டு சேர்க்கிறதுக்கு விட உண்மையிலேயே அந்த கருத்துருவாக்கம் வந்து எங்களுடைய உறுப்பினர்கள் ஒவ்வொரு வேட்பாளரும் வந்து வீடு வீடாக சென்று அந்த தங்களுடைய நோட்டீஸ்கள் ஊடாகவும் தாங்கள் நேரடியாக வந்து மக்களை சந்திக்கிற நேரத்தில் வந்து கொடுத்த விளக்கங்கள் காரணமாகத்தான் அந்த அந்த மாற்றம் மிகப்பெரிய அளவில் வந்து ஏற்பட்டதாக வந்து நாங்கள் கருதுகின்றோம். அந்த வகையில எங்களுடைய அனைத்து வேட்பாளர்களுக்கும் நாங்கள் தலைமைத்துவத்தில் இருக்கிறவர்கள் என்ற வகையில வந்து தலை வணங்கி அவர்களுக்கு நன்றி கூற விரும்புகின்றோம். அவர்களுடைய முயற்சி நிச்சயமாக முன் போக வேண்டும். என்றால் தமிழ் தேச வரலாற்றில் வந்து இந்த 2025ஆம் ஆண்டு மே மாதம் 6ஆம் தேதி நடைபெற்ற இந்த உள்ளூராட்சி தேர்தல் ஒரு மிக முக்கியமான ஒரு பதிவாக அமையும். அதில் அவர்கள் நிறைவு கொள்ளலாம். எந்த அளவு தூரத்துக்கு அவர்களுடைய பங்களிப்பு அமைந்து.